ஏரோப்ளைனா பறக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, உள்ளூர் பெரிய ராஜ்யமே இருக்குன்றத இந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. ஸோ எந்த ஒரு வீடியோ எப்பயும் போல இல்லாமல் வேற லெவலில் உங்களை இட்டுட்டு போவோம். இந்த உலகத்தில் உள்ள மோஸ்ட் எக்ஸ்பென்சிவான ஏரோப்ளைன்ஸை பற்றி தான் எந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்பயும் போல டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதலாக பார்க்க போகிற பிளெயின் பேர் தான் தி ஏர்ஃபோர்ஸ் ஒன். இது வந்து வெறும் ஏர்கிராஃப்ட் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஏரோப்ளைன். இது முக்கியமாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரசிடென்ட்ஸ் எல்லாம் ட்ராவல் பண்ணுறதுக்காகவே யூஎஸ் கவர்மெண்ட் தயாரித்த ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னே சொல்லலாம். ஒரு ஏர்கிராஃப்ட் தாங்க. ஆனால் இதில் இருக்கிற வசதிகள் இருக்குது பார்த்தீங்களா, எக்கச்சக்கமாக இருக்கும். ஏன்னா பிரசிடெண்ட் போகிறாங்கன்றதுக்காகவே சும்மா ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செதுக்கி வச்சுருப்பாங்க. ஒரு திடீர்னு ஏரோப்ளைனில் எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சி தேவைன்னா மெடிக்கல் ரூம்னு சொல்லி ஒன்று தனியாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 5 ஸ்டார் தங்குற மாதிரியான ஹோட்டல் ரூம்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்க சாப்பிட்ற ஸ்பெஷலான 5 ஸ்டார் மீல்ஸ், அது எல்லாமே இருக்குது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரசிடென்ட்ஸுக்காக தான். அதாவது இப்போ இந்த பிளெயினில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான பேசஞ்சர்ஸ் வந்து போக முடியாது, முக்கியமான பெரிய பெரிய பிரசிடென்ட்ஸ் மட்டும்தான் எந்த ஒரு பிளெயினில் வந்து போய் ஆக முடியும். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற ரூம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மீட்டிங் ரூம், இந்த கெஸ்ட் ரூம், அப்புறம் இவங்க தங்குறதுக்கான ஒரு ப்ரைவேட் ரூம், ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். 5 ஸ்டார் ஹோட்டல் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் எந்த ஒரு பிளெயினில் இருக்கும். ஸோ எந்த ஒரு பிளெயின் வந்து பார்த்திங்கன்னா ஏர் மியூசியம் அப்படின்ற ஒரு இடத்துலையும் வந்து ஷோக்காக வச்சுருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் போகிறதுக்காக இந்த ஒரு பிளெயின் அப்படின்றது. ஸோ நார்மலாக பேசஞ்சர்ஸ் போகிற பிளெயினை பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து பிரசிடென்ட் போகிறதுக்கான ஒரு ஏரோப்ளைன். அடுத்ததான் இந்த வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்கறதுக்கு முன்னாடி நான் தம்ப்நெயிலில் காமிச்சு இந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு தான் எல்லோரும் உள்ளே வந்திருப்பீங்க. ஸோ அந்த ஃபோட்டோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாலேயே உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லியனர் தான் இந்த ஒரு பிளெயினை வந்து உருவாக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிளெயின் வந்து ஸ்டார்டிங் கட்டத்தில் தான் இருக்குது. இதை உருவாக்கணும்னா எக்கச்சக்க பில்லியன் டாலர் செலவு, அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான பர்மிஷன்ஸ் எல்லாம் வாங்கணும். ஸோ உலகத்திலே உள்ள மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஃப்ளைட்னா அது இந்த ஒரு ஃப்ளைட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ஃப்ளைட் வந்து இப்போதைக்கு வந்து எல்லாம் தயாராகிடுச்சு, ஸோ இதோட தயார் முடிஞ்சிடுச்சு அப்படின்றாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து வேணும்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஒரு வீடியோவில் அடுத்து நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது சவுதி பிரின்ஸ் ஏர்பஸ் A380. சவுதியில் பிரின்ஸ் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் தான் வந்து ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த உலகத்திலேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. சவுதியில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரின்ஸ்னாலே தெரியும், ஒரு பெரிய ராஜா. ஸோ அந்த ஒரு ராஜா இளவரசர் வந்து பார்த்திங்கன்னா அவருக்காகவே ஸ்பெஷலாக உருவாக்கப்பட்டதா எந்த ஒரு சவுதி பிரின்ஸ் ஏர்கிராஃப்ட். இதில் முழுக்க முழுக்க அவருக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பிளெயினோட ஒர்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா $500 பில்லியன் அவ்வளவு வருதுங்க. இதில் என்னென்ன இருக்குது தெரியுமா? டைனிங் இருக்குது, ஸ்பா இருக்குது, சினிமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. லைக் அந்த மியூசிக்கல் ஆர்கெஸ்ட்ரான்னு சொல்லுவாங்கள்ல, அது இருக்குது. அப்புறம் மசாஜ் பண்ணுறதுக்கு மசாஜ் சென்டர் இருக்குது, தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுக்கு தேட்டர் இருக்குது. இது சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்த ஒரு ஏர்பஸ் A380 இருக்குது. ஸோ பிரின்சஸோட ஒரு லக்ஸூரியான ஒரு வெஹிக்கல்னால் அது இந்த ஒரு ஏரோப்ளைனை சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது செலிப்ரிட்டிஸ்கோட ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு மேன்ஷன்னே சொல்கிறாங்க. செலிப்ரிட்டிஸ் கூட இது வேணும்னா நீங்கள் வாடகை கூட எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரியான சில விஷயங்களும் இதில் சொல்லப்படுது. ஸோ இது வந்து அவ்வளோவா எனக்கு அதை பற்றி ஃபுல்லாக தெரியல. ஸோ செலிப்ரிட்டிஸ் யூஸ் பண்ணுற ஒரு வெஹிக்கல் மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 850 பேசஞ்சர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய பிளெயின் தான் அப்படின்றாங்க. ஒரு லக்ஸுரியான ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு என்ன போய் உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது எல்லாமே இந்த ஒரு ஏரோப்ளைனில் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது அலிஷர் உமானவ்ஸ் ஏர்பஸ் 340. என்னடா பேரே இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னா இந்த ஒரு பிளெயின் எப்படி இருக்கும் தானே கேட்குறீங்க. இந்த ஒரு பிளெயின் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன எக்கச்சக்கமான ஃபியூச்சரையும் அடக்கி வச்சது தான் இந்த ஒரு பிளெயின். அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்லிடுற அந்த ஒரு பிளேஸில் வந்து இந்த ஒரு பிளெயின் வந்து இடம் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பிளெயின் பார்க்க ரொம்பவுமே ஒரு ப்ரீமியம் லுக்காக, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி லக்ஸூரியஸான லுக்கு வெளியிலேருந்து பார்த்தாலே தெரியும் அப்படின்றாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி சொன்ன அமிலிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிளெயின்லேயும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பிளெயின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஷோ ஆஃப் பண்ணுமா. அதாவது எப்படின்னா இதை பார்த்தோன்னே லக்ஸுரி அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் உள்ளே போனோடனே எப்பாடா இப்படி எல்லாமா இருக்குது அப்படின்றத வாய் பொளந்து கண்டுபிடிச்சிடலாம்.
அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற ஒரு பெரிய ஏரோப்ளைன் பேர் தான் தி ஜோசப் லாவ்ஸ் போயிங் 747.
இந்த பேர்லாம் கேட்குறப்ப லைட்டாக காண்டாக தான் இருக்கும், பரவாயில்ல இக்னோர் பண்ணிக்கோங்க. சரி, $367 மில்லியன் செலவு ஒர்த்தான இந்த ஒரு பிளெயின் செம ஒர்த்துங்க. இது பார்க்குறப்ப உங்களுக்கு சும்மா ஒரு எக்ஸாக்டான ஒரு ப்ரீமியம் லுக்கு தரும். அது மட்டும் இல்லாமல் இதோட ஸ்பீடு தான் சீக்கிரமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடும். அது மட்டும் இல்லாமல் இதோட சவுண்டு இருக்கே எப்பா அந்த மாதிரி இருக்கும் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ஏரோப்ளைனில் மாஸ்டர் பெட்ரூம், ஆஃபீஸ், ஒரு பெரிய ஹாலு, அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய டைனிங் ஹால், ஒரு ஆஃபீஸ் ரூமுன்னு சொல்லி எக்கச்சக்கமான அமிலிட்டிஸ் இந்த ஒரு பிளெயினில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட் கம்ஃபர்டபுள் பிளெயின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதில் போனவங்களுக்கு தான் இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கிறோமோ அந்த ஒரு ஃபீலையும் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் மோஸ்ட் கம்ஃபர்டபுள் சொல்கிறாங்களான்னு தெரியல. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த ஏர்பஸ் A380ன்ற ஃப்ளைட் இருக்குல்ல, அதோட அமிலிட்டிஸும் இதில் இருக்குன்றாங்க. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நம்ம அஞ்சாவதாக பார்க்குற ஒரு பெரிய ஏரோப்ளைன் பேர். அதுக்கு முன்னாடி இந்த ராஜாவை பற்றி பார்க்கலாம்.
இந்த ஒரு ஏரோப்ளைன் பேர் சுல்தான் ப்ரூனே ஆஃப் போயிங் 747. ஆமாங்க, சுல்தான் ப்ரூயி அப்படின்ற ஒரு ராஜா மாதிரி ஒருத்தர் இருக்கார். அவர் தான் சுல்தானோட ஒரு பெரிய கிங்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரைவேட் பிளேனை வந்து ஆண்டு கொண்டு இருக்கிறார். இதில் இருக்கிற அமிலிட்டிஸை கேட்டிங்கன்னா சும்மா ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க. இதில் இருக்கிற எல்லா இன்டீரியருமே கோல்டால் செய்யப்பட்டிருக்கு. ஏன் இன்க்ளூடிங் வாஷ் பேஷன் கூட, அதாவது நம்ம வாய் கொப்பளிக்க வைக்கிற வாஷ் பேஷன் கூட இங்கே கோல்டாலே செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாக கோல்டு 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 கோல்டுன்னு சொல்லி அவ்வளோ இழைச்சி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லிவிங் ரூம், பெட்ரூம், அது மட்டும் இல்லாமல் மசாஜ் அப்படின்னு சொல்லி மல்டிப்புள் ஃபெசிலிட்டிஸ் இந்த ஒரு பிளேனில் இருக்குது. ஸோ இந்த ஒரு பிளேன் போயிங் 360 அண்ட் 767ஓட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேன் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் க்ரீன் லெதர்லேயே முழுக்க முழுக்க எந்த ஒரு பிளேனை உருவாக்கியிருக்காங்கன்றாங்க. ஸோ அது உள்ளே போனால் தான் தெரியும். ஸோ இந்த ஒரு சுல்தான் ப்ரூனே அப்படின்ற போயிங் 747 அப்படின்ற இந்த ஒரு பிளேனு இது வரைக்கும் கேள்வியாச்சும் பட்டிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த க்ரீன் லெதரில் உருவாக்கியிருக்காங்கன்றது குறைச்சி எடை போட்டுறாதீங்க. முழுக்க முழுக்க ரொம்பவுமே காஸ்ட்லியான ஒரு பிளெயின். சுல்தான் ஆஃப் ப்ரூனே அப்படின்ற இந்த ஒரு கிங் தான் வந்து இந்த ஒரு இந்த ஒரு ஏரோப்ளேனுக்கான ஒரு அரசர் அப்படின்றாங்க. ஸோ பார்த்தீங்கனாலே இவரோட ராஜ மரியாதை, இவரோட அந்த அந்தஸ்து இதெல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவருக்காகவே இந்த ஒரு பிளெயினை வந்து அந்த கவர்மெண்ட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இன்டீரியரெல்லாம் பார்த்து இவர் தான் வந்து இந்த மாதிரி கோல்டில் இருக்கணும் அந்த மாதிரியெல்லாம் சில விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் கோல்டு லெவலில் போகிறது எவ்வளோ நல்லதுன்னு தெரியல. ஸோ உங்கள் இஷ்டம். அதை வந்து இதை பற்றியான உங்களோட கமெண்ட்ஸ் வந்து கீழே சொல்லுங்கள். ஸோ ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோலேருந்து நீங்கள் ஏரோப்ளைனில் இது வரைக்கும் நீங்கள் போயிருக்கலாம், போகாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு வாட்டியாச்சும் நீங்கள் ஃப்ளைட்டில் போய் பாருங்கள், அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ நம்ம எல்லாருமே ஒரு வாட்டி ஃப்ளைட்டில் போய் தான் ஆக போகிறோம். ஸோ அந்த நாளும் நம்மளோட வாழ்நாளில் ஒரு நாளாக இருக்கும். ஸோ அந்த நாளுக்காக நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ நம்மளோட லட்சியத்தை நோக்கி நம்ம போயிட்டே இருப்போம். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, டாட்டா, பை பை.